இந்த வீடியோ எதுக்குன்னா, கழச்சிக்காய் எதுக்காக யூஸ் பண்ணணும் அண்ட் கழச்சிக்காயை எந்த முறையில் எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஹெல்த்தி அண்ட் ப்ரெக்னன்சி ரிலேட்டடான ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கழச்சிக்காய் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ உங்களுக்கு இரகுலர் பீரியட்ஸ் இருக்குது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்க இந்த கழச்சிக்காயை யூஸ் பண்ணலாம். முக்கியமாக பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது ஒரு சித்த மருத்துவ முறை தான். இதை யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காது. அண்ட் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற பெண்கள் இதை பயப்படாமல் எடுத்துக்கலாம். இதை எத்தனை நாள் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா 40 டேஸ்க்கு சுழற்சி முறையில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இதை பற்றின வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து கூட நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். பிசிஓடி பிரச்சனைனால ப்ரெக்னன்சி டிலே ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சவங்க 3 மந்த்ஸ் இதை ட்ரை பண்ணி அவங்களுக்கு இப்போ 2 பேபிஸ் இருக்குது. ஸோ நீங்களும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்க்கு பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கழச்சிக்காயை சரியான முறையில் எடுத்துக்கிட்டு பயன்பெறணுன்றது தான் என்னோடய ஆசை. இதை எந்த முறையில் எடுத்துக்கிட்டால் நமக்கு ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற நாட்டு மருந்து கடைகளில் கழச்சிக்காயின்னு கேட்டிங்கன்னா அதை தருவாங்க. அதை வாங்கி அதோட கொட்டைகளை உடச்சி அதுக்குள்ளே இருக்க பருப்பை எடுத்துக்கோங்க. அது கூட 7 மிளகு இல்லை ஒரு 12 மிளகு சேர்த்து அதை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை டெய்லியும் சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் கலந்து வெறும் வயிற்றுல குடிச்சுக்கோங்க. இதுவே நீங்கள் ஓவர் வெயிட் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்து குடிச்சுக்கோங்க. இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போலாம் பவுடர் ஃபார்ம்லேயே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை கூட நீங்கள் வாங்கி கொஞ்சம் கிராம்பு பொடி சேர்த்து குடிச்சு வரலாம். அப்போ உங்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளமே இருக்காது. அண்ட் 3 மந்த்ஸ்லேயே நீங்களும் ப்ரெக்னென்ட் ஆகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் பெரிய பெரிய thanks.